வணக்கம், நான் Thamarai Mano family. இன்றைக்கி நம்ம வந்து சுறா புட்டு செய்கிறோம். அதுக்கு வந்துட்டு சுறா வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வேக போட்டுக்கோங்க. ஒரு வேக்காடு லைட்டாக வெந்ததுக்கு கொஞ்சம் சூடு தண்ணி கொதிக்கணும். ஒரு தண்ணி கொதிக்கும் போது இறக்கி வச்சுருங்க. இறக்கி அந்த தண்ணி வடிகட்டிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுடுங்க. அது தோலுக்கு கீழே தான் மண் இருக்கும். அந்த தோல் மேல் தோல் எடுத்துடணும். அந்த மேல் தோல் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு போடுவோம். சோம்பு போட்டு நான் ஒரு கிலோ வந்து சொ இது சுறா எடுத்திருக்கேன். அந்த ஒரு கிலோ சுறாக்கு ஒரு கிலோ வெங்காயம் போடுங்க. போட்டுட்டு நல்லா பெரிய சைஸு பூண்டு ரெண்டு போடுங்க. பொடியை கட் பண்ணி போட்டு வதக்கிடுங்க. எட்டு பச்சை மிளகா கூட போட்டிருக்கேன். பச்சை மிளகா நல்லா வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்துட்டு ஒரு ஐம்பது கிராம் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இது வாயுன்றதால நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பூண்டு எல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வதக்கி கொடுங்க. வதக்கி கொடுத்துட்டு நம்ம வந்து தோல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சுறாக்கு வந்து உதுத்து வச்சுக்குவோம். உதுத்துட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போடுங்க. அதுலேயே உப்பு போட்டுட்டு நல்லா கலரி கொடுங்க. கொஞ்சம் கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கடாயில் தூக்கி கொட்டுவோம். கொட்டி நல்லா கலரி கொடுங்க. கலரி கொடுத்தா தான் வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கலரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கலரி கொடுங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் இதில் தான் போட்டிருக்கோம், சுறாவில் போட்டிருக்கிறதுனால அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த மிளகா வெடிப்பு இல்லாத நல்லாயிருக்கும். நம்ம கலரி கொடுத்துட்டு நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா சுவையான சுறா புட்டு ரெடி ஆகிடும். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.